போமா எப்படி ஏறு.
போமா உட்காந்துக்கே இருந்தோம்டா ஏற முடியாது. விறு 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 விறுன்னு பறக்கணும். சும்மா வில்லில் இருக்கிற அம்பு மாதிரி அப்படி சும்மா சில்லு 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 சில்லுன்னு போனோம்.
எனக்கு பின்னாடி வா, முன்னாடி ஒன்றா போக மாட்டேன்.
அதுக்கு தான் நான் ஒன்று அப்பயே முன்னாடி விளாண்டேன். நீயே
கீழே வந்து சுற்றுறாத பார்த்து.
நானா?
ஆ
இல்லை, சதுரகிரியவே ஏழு மலை ஏறினவன்டா, சும்மா இல்லை. நிற்காம போய் மே மே மேலே போய் தான் கோயிலில் போய் தான் உட்காருவேன்.
இல்லை, நான் ஏறல அப்போ, நான் ஏறல அப்போ.
இதெல்லாம் வந்து மழை பெஞ்சு தண்ணி மண் அரிச்சது. அப்போ எந்த அளவுக்கு இந்த வருஷம் மழை பெஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? சரியான மழை புலி பாரு காட்டுக்குள்ளே. இப்போ இங்கேயே எப்படின்னா லவாலத்தில் எப்படி இருக்கும்?
பயங்கரமாக இருக்கு.
ம்
மேலே போனால் மான் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். வா, மான் இருக்கும் கரையா.
அதான் அதை ஊசி பாரியா?
என்ன மேலே போகணும்?
இன்னும் மேலே போகணுமா?
ஆமாம்,
அப்போ அது இல்லையா ஊசி பாரு?
இதுலேயே ஊசி போகிறேன்.
டேய் மேலேருந்து பார்த்தா இதான்டா தெரியும். ஒரு
இதெல்லாம் தெரியவே தெரியாதியா?
ஏலே
பெரிய பெரிய மேலே இருக்கியா?
இந்த இருக்கு ஊரே இதாண்டாலே. அப்போ உங்கள் வீட்டுக்கு நேரம் மேலே ஏறின பக்கம் தான்டா.
ஆமாம்,
எதுக்கு எங்கே சுற்றி இங்கே கூட்டு வந்த?
அங்கிட்ட என்ன பொம்பளை காட்டு சொல்லி ஏறி வருவேன்.
ம் மைக்கில் அலுன்னு சொன்னோம், நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். இதுடா பொந்து மாதிரி இருக்கு.
கொண்டுறேன்
என்ன பொந்துடா?
வா, இந்த குகையே இருக்கு வா.
குகையா?
ஆ என்னை பார்த்துட்டு ஆயா இல்லை என்ன தண்டி பாருங்க இல்லையா?
அதான்டா அப்படி இங்கே வர்ற எத்தனை தண்ணி பாரு. ஏன் நம்ம ஊரில் இது இருக்காடா? நமக்கு தெரியாம போச்சுடா எத்தனை நாளா.
ஊத்தெல்லாம் வந்துச்சியா மழை வந்துச்சு.
இங்கே வர்ற இந்த மரமே சாஞ்சு கிடக்குடே. ஏன்னா நான் சாலி மரம் தான்றது சாஞ்சு கிடக்கு.
ஆ
ச சாலி மரம் தானே?
தண்ணி வந்து அடிச்சு போயிடுச்சு.
சாலி மரம் தானே?
ஆமாம்,
அதான் தண்ணி வந்து மண்ணை அடிச்சு மண் அடிக்கும் சாஞ்சிருச்சு. இது இதே குகையா? பாரு முக்குக்கு முக்கு முக்குக்கு முக்குக்கு இதாக தான்டா இருக்கு.
இதே தண்ணி வந்துச்சு, மழை வந்து ஊற்று. இதே மழை மழை பெஞ்சு ஊற்று வந்துச்சு.
இந்த இது என்ன செடி? இது என்ன செடி?
சுண்டக்கா
சுண்டக்கா. சுண்டக்கா செடி.
சுண்டக்கா சுண்டக்கா
ஏ இது என்னது? நீ தூங்குறதுக்கா?
தூங்குறது இல்லையா?
முண்டி முண்டி கூட்டு போகாத.
சுண்டாம போவா.
அக்கா வர்ற எத்தனை தண்ணி முள்ளுன்னு வர்றாய்
ஆ
முள் பாரு, எத்தனை தண்ணி முள்ளுன்னு வரு. சொப்பா எத்தனை தண்ணி முள் முள் நல்லா தெரியல. கொஞ்சம் மேலே போய் இந்த கையில் மாற்றினாதான் தெரியும். முள்ளை பார்த்தீங்களா எத்தனை தண்ணி முள்ளுண்டு. எல்லாம் காலில் குத்துச்சுன்னா வெளியே வந்துடும். ஆனால் இப்போ மழை பெஞ்சு இப்போ தான் செயல் எழுந்துருச்சு. அதனால் குத்தியும் ஒன்றும் எந்த பயனும் இல்லை. இது அதே குகையா? குகண்டு எங்கேயோ நிற்கிறேடாய் குடும்பம். மேலே ஒரு பாறை இருக்குடாடி, மேலே ஒரு பாறை இருக்குடா. அங்கே போகும்டா பாறை தான் இதோ மேலே ஒரு பாறை இருக்கு வர்றா, அங்கே போகும்டா.
இல்ல,
இதான் அவனுக்கு ஒரு பாறை இருக்கு வர்றா.
இங்க அதுக்கு மேலதான் போகணும்.
அதுக்கு இப்படி ஏறணுமா?
ஆ திருப்பி இப்படி சுற்றி போயிடுவோம்.
சுற்றி போயிடா ஈஸின்ட்டியா?
ஆமாம், அங்கே நெட்டுன்னு வந்து படுத்துக்கணும்டா.
பரவாயில்லையடா ஆளி. இங்கேயா?
ஆ
இங்கே வந்து நின்று டீச் பண்ணுவீங்களா?
ஆமாம், முன்னாடி மழை பெய்யாது செய்யாது.
பரவாயில்லையே. இங்கே நான் நான் அங்கே நின்று டீச் பண்ண வந்திருக்கேன்.
எங்க?
இந்த அங்கே இந்த ஆணுக்குள்ளே உட்காந்தாங்களே, அந்த ஆணுக்குள்ளே படுத்து ஃப்ரீ ஃப்ரீ விளையாடுவோம்ல, அங்கே தான் வந்திருக்கேன்.
ஆமாம். ம் இங்கே வந்து
இங்கெல்லாம் நான் வந்தது இல்லைடா. ஏதாச்சும் நல்லா ஒரு வியூ பாயிண்டே பாரு. நீ ஏன் வியூ பாயிண்ட் கொடுக்க வரேன்ட்ட?
ஆ
ம், இதே வியூ பாயிண்டா?
இல்லையா, இது சும்மா டம்மி வியூ பாயிண்ட்.
டம்மி வியூ பாயிண்டா? இதுக்கு மேலே இருக்கா வியூ பாயிண்ட்டு?
ஆமாங்க, பாத்துவா.
இது என்னடா அடி பக்காலோடி. இதுக்குள்ளெல்லாம் படுத்துக்கிட்டோம்னே வேற மாதிரி இருக்கும் டி. அட்டை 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 என்ன ஒரு வியூ பாயிண்ட்டு. ம்
மஞ்சி மூட்டம் பூரா குளிர் புண்டியை கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வா இந்த வழி
ஏய் அம்மா அடி கீழே கீழே விழுந்துடாம.
குளிர் அந்த அளவுக்கு
பரவாயில்லையடா.
நம்ம ஊர் அதான்.
இந்த மரம் இல்லாட்டினா சூப்பராக வியூ பாயிண்ட் தெரியும்.
ஆ ஏ வாயா, இது உனக்கு வியூ பாயிண்ட் கிடையாதியா?
இந்த மா இங்கே ஒரு மரம் இருக்கு பார்த்தியா அந்த முன்ன? அப்படி இதுக்கு மேலே இருக்கா?
ஆ தெனக்கு மரம்.
இது என்ன மரம்? தனக்க மரம். இந்த காத்தாடிலாம் சின்ன பிள்ளையில அந்த விளையாடுவோம்ல, அதானே அது?
ஆ மான் வரும், கரடி வரும், பயப்படக்கூடாது.
மான் வரும், கரடி வருமா?
ஆமாம்,
இவர் மானை கூட களி உருண்டு அவ ஓடி போயிடும். இப்போ கரடியில் வந்து ஒரே அடி மவுத்துக்கு சொடிக்கும் டி மானே.
எப்படி இருக்கு வரேன்.
கரடி மவுத்துக்கு சொடிக்கும். அப்பாடி இது என்னடா பாரு. இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே அங்கே. ஆ நம்பர் பன்னெண்டு. எதுக்கு நம்பர் பன்னெண்டுன்னு ஓட்டிருக்க?
எது எது?
பதிமூணு பின்னாடி
நான் கபடி பிளேயரு.
கபடி பிளேயரு. நீ கபடி விளாண்டு தெரியாது. ஏன் கபடியில் எங்கே ஒரு பேர் சொல்கிறா பார்ப்போம்.
கபடிலையே ஆ
கபடி பிளேயரு ஒருத்தர் பேர் சொல்ல பார்ப்போம்.
மொத்த
கபடி பிளேயர் இருக்காங்களா,
ஆமாம். அவங்கள பார்த்து நான் சரி நான் விளாடுவேன் அவ்வளோதான்.
அவன் பேர் தெரியணும்ல. இப்போ இப்போ முத்துக்குமார்ட்ட ஆளுகட்ட கட்டணும்னு அவன் சொல்லுவான்.
அவங்களிருந்து நான் அதை நீங்கள் பார்க்குறீங்க, நான் பார்க்கல. எங்கள் வீட்டில் டிவியில் பார்க்க.
அப்போ கபடி அப்போ எப்படி விளையாடுவ? சரி, கபடிக்கு மொத்தம் எத்தனை பேர்?
ம்
கபடிக்கு மொத்தம் எத்தனை பேர்?
ஒம்பது பேர்.
ஒம்பது பேரா?
ஆ
ஏய், எங்கடா கூட்டுக்கு போகிற? ஒம்பாட்டுக்கு எங்கேயோ போய் நிற்கிற.
நீ அப்படி ஏறிவாயா?
எப்படி நீ எங்கே ஏறுற?
இப்படி நான் சும்மா இப்படி ஏறுறேன்.
சும்மா ஏறுறியா?
ஆ
அண்ணா குரங்கு சட்டை பண்ணுறது ஒன்று அடிச்சுக்க ஆள் போல. பேர் தான் புலி. ஆ, வீட்டில் பூனை, தக்காளி இங்கிட்டு குரங்கு, எல்லா மிருகமும் உனக்குலாண்டா புலி இருக்கு.
வா, இன்னும் குறையா காமிக்கிறேன்.
தென்னங்கோகையா?
குகை
அம்மா அம்மா அழகே. ஏய் நான் பேசன்றா போட முடியாது.
உண்மையிலே மானு வரும், கரடி வரும், பார்த்துக்கோ.
கரடி வருமா?
ஆ ஊசி வரும்.
அதை ஊசி பாரியா?
ஊசி போடுறது இல்லை, இதுக்கு மேலே போகணும்.
எங்கடா கூட்டுக்கு போகிற? உன் பாட்டுக்கு போய்க்கிறதே இருக்க. ஊசி இந்த இருக்குன்னா அப்படி சூப்பராக இருக்கும்ன்ற எல்லாம் சொல்கிற. பக்கத்தில் கூட்டுக்கு போனான்னா உன் பாட்டுக்கு இந்த அப்படியே அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் நடந்து போனால் லவால் வந்துடும்டா.
எல்லாத்தையும் காமிச்சு போட்டு போகணும்.
நீ சொல்கிறத பார்த்தா.
லவாலுக்கு மலைங்கிறது பக்கத்துல அப்படின்னு பாரு.
ம், நான் அன்றைக்கி உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்? அதுக்கு பேர் என்ன?
லவா லட்டு
லவா லட்டு மலை. உள்ளே இருந்தது ஆனால் கொண்டா கொண்டா வந்து வந்துடாமடி இருக்குமா?
இருக்குமா? வாயா
இருடா, வீய பிடிச்சிக்கிறா. இந்த மரம்லாம் எத்தனை வருஷம் மரமாக தெரில பாரு. இதெல்லாம் வந்து எங்கே நீ இது என்ன பண்ண? நீயும் சொல்லுவ, எல்லாம் சொல்லுவ. நிறையா இருக்குது இந்த சைடு, நிறையா எடுத்து த்ரீ ஃபோர்னு போடுறத விட்டு போட்டு. ஆனால் எங்கே போனாலும் இந்த மரத்தில் ஏறது வர மாட்டேங்க புலி. சரி, ஏதாச்சும் ஒன்று சொல்லு புள்ளியே.
இங்க வா, குகையை பாரு.
குகையை பார்க்கணுமா? இதுக்கு மேலேயா குகை?
ஆ ஒரு ஆள் உட்கார மாதிரி.
ஒரு ஆள் உட்கார மாதிரியா? என் கூட காட்டுக்குள்ளே கூட்டுக்கு வந்து, ஊருக்கு மேலே காட்டுக்குள்ளே கூட்டுக்கு வந்து புகன்றியா தின்றியா? ம், நல்லா இருக்கா? ஏய் ஒடிச்சு விட்றாதடா. ஒரு மரத்தை வளர்க்க எப்படி கஷ்டப்படுறாங்க. நீ இந்தா எப்படி நான் ஏறுறேன் எடு.
வாயா மேலே ஏறிவாயா? அப்படியே ஒத்த கையில் பிடிச்சி ஏறிவா.
ஏய் இது பிடிச்சி என்ன ஏறுறா? நான் நான் நீ ஏறுறதை மட்டும் எடுக்கிறேன், நான் நான் ஏறுறதை எடுக்க மாட்டியா? ஆ அப்போ என்ன, நான் எல்லாம் ஃபேமஸ் ஆனால் உனக்கு பொறாமையாக இருக்குது. ஆ ஃபேமஸ் ஆகி
கை வச்சிட்டேன். பொம்பளை பிள்ளை சேலை கட்டின மாதிரி இருக்கு.
பொம்பளை பிள்ளை சேலை கட்டின மாதிரி இருக்குன்ட்டியா?
இந்தா அதான் குகை.
இங்கே எதுக்கோக
உள்ள பொ பொந்த பாரியா என்ன குகை இல்லையா?
பொந்தா
ஆ இதுல மேலே வருமாயா?
எது மேலே ஏற?
இதுலி
ஏலே மேலே ஊடி இடம் வரலாம், இதுக்குள்ளே எங்கிட்ட மேலே ஏற? ஒய் வர்ற காளியம்மன் கோயில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு வர்றான். அது தெரியுது.
ஏ இன்னும் மேலே போய்க்கிறீங்க, அதெல்லாம் தண்ணியா?
வைக்க யாரு என்ன என்ன கேட்டால் நம்பின்ற செம்மையாக இருக்குடா. இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தோம்னு
ம்
சரியாக இருக்கும்டா.
பாரு
எது
பாரு பாறைகள் எப்படி இருக்குண்டு வரிசையாக ஒரு உருவம் மாதிரிலாம் இருக்கும்.
உருவமா?
ம்
இந்த இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா வருது?
ம்
அநேகன் படம் பார்த்துருக்கியா?
ஆமாம்
அதில் வழி என்றால் காதலின் வழிகள்னு ஒரு பாட்டு வந்து தெரியுமா?
ஆமாம்.
அந்த பாட்டில் வந்துட்டு ஒரு கொ ஒரு கொகை மாணிக்கு இருக்கும், சின்னதாக ஒரு ரெண்டு பக்கம் இடுக்கு மாணிக்கு. அது அப்படி சொல்லு.
அந்த படமே இங்கே தான் எடுத்தது.
ஆ எல்லாம் தெரிஞ்சு எங்கிட்டே விடுவோம், ஒன்றும் தெரியாது.
சும்மா சொல்லிக்கிற வேண்டியது நம்மளே.
என்ன பண்ணுவ?
சரி இறங்க இறங்கு மறுபடிக்கும்.
எங்கடி எங்கிட்ட வரணும்? தப்பு இப்படி தப்பு லே தப்புடா எனக்குள்ள.
இல்லை தவ முடியாது. ஏதோ பேசாத, கீழே உன் சாரு யாரு நீயா நானா?
ம்
அங்கிட்டலாம் போனால் ஏற முடியாது, பார்த்துக்க, ரொம்ப ரிஸ்காக இருக்கும்.
சித்தனாத அப்போ எங்கே கூட்டு வந்த? வழி ஏமா கூட்டிட்டு வந்துக்கிட்டு தான் வழி இருக்குன்னு கூட்டு வந்துட்டு.
சும்மா பார்க்க. யோ உன்னை பார்க்கதே கூப்பிட்டு வந்தேனே.
அப்படியா? சரி
நீதே எல்லா எல்லா ரெக்கையும் காமிக்கணும் இல்ல.
அப்படியா? காட்டுறான் காட்டுதான்டா.
ஒத்த கையில பிடிச்சி தப்பிடணும் மடக்குண்டு.
மடக்கிட்டு தப்பி க கடக்குன்னு நீ ஒரு அஞ்சரை மணிக்கு சிஞ்சரு தரேன்றாங்க. அப்புறம் வர்றடி
இதெல்லாம் பாரு தண்ணி வந்தவ.
வர்ற எப்படி இருக்குன்னு வர்றா. சார் எங்கே இருந்துச்சு இதனால? நம்ம ஊருக்குள்ள இருக்காடா.
இதுக்குள்ள தண்ணி வருது ஆன்றேன் தெரியல அவனுக்கு.
தண்ணி வருதா?
பாருல ஊத்து இருக்கா இல்லைன்னு பாரு. அவன்
ஊத்தா?
பாரு
எது இந்த ஊத்தா?
இதுக்குள்ள ஊத்து இருக்கேன்றேன் பாரியா. தண்ணி வருதா இல்லையான்னு பாரியா. நல்லா பாரியா. இந்த சின்ன பொந்து இருக்கு இதுக்குள்ள ஊத்துருக்கியா?
இந்த குச்சி ஒடிச்சு விடு. இது what is disturbance? Who is this?
இதுவா
ஆ அதுக்குள்ளே பொந்துக்குள்ளே இருக்குது தண்ணி.
பொந்துக்குள்ளே இருக்கா?
ம் இங்கே ஒரு தண்ணி இந்த இருக்குல்ல, இந்த இருக்கு.
பொந்து இரு இரு, மேலே இருந்து அப்படியே இந்த இந்த பாறை அப்படியே விட்றா உடஞ்சி போகுது.
இங்கே பாரு.
நான் உன்ட்ட ஒரு வட்டம் போன டைம் வீடியோ எடுக்கும்போது சொன்னேன் உன்ட்ட, பாறை வந்து இதாகும்ட்டு உடையும்ட்டு,
ம் என்னது? ம்
இதில் தண்ணி தண்ணியில் கரையும்ட்டு.
இந்தா இதுக்குள்ளே தான் தண்ணி வரும்.
வர்ற தண்ணி இதெல்லாம் அந்த அப்புறம் அந்த மரம்
இதுலேருந்து தண்ணி குடிப்பாங்க முன்னாடி. இப்போலாம் நம்ம குடிக்கிறோமா?
தண்ணி. ஆமாண்டா, அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் இங்கேயும் தண்ணி குடிப்பாங்க போலடா. இந்த மனைக்கு எங்கேயாச்சும் அறுபது ரூபா எடுத்துக்கோ இல்லையா? மட்டுக்கு கரடி சிங்கம் இருக்கு.
அப்போ இதா உனக்கு தெரியுதா?
என்னது?
ஈரம் இருக்குது இருக்கா? தண்ணி இதுக்குள்ளே ஊற்றி தோணுனா இருக்கு.
ம் ம் ஈரம் இருக்கு. ஆமாண்டா, ஈரம் இருக்குடா. தண்ணி நல்லா ஈரம் இருக்குடா.
தண்ணி தண்ணி இருக்கேன்ற
தண்ணி இருக்குன்ட்டியா? இல்லை என்னடா பொந்து வாராடி. இந்த பொந்தை பாரு, இந்த பொந்தை பாரு.
ஆ
இந்த இந்த பாறை இப்போ இப்போ தான் உடஞ்சி கீழே விழு விழுக போகுது. இந்த விழுந்துருக்கு இந்த அந்த பாறை அந்த அந்த பாறை விழுந்துருச்சு.
ஆ மேலே பல்லையா?
பூரா வந்துடும் இருடா. இப்போ இந்த பாறை இந்த பாறையில் வந்து அந்த பாறையிலேருந்து உடஞ்சி விழுந்த பாறை விழுந்து அப்படியே நொறுங்கி கல்லாக மாறும். கல் அப்படியே மண்ணாக மாறும்.
முயலுகள்லாம் படுக்கிற இடம்.
என்னது முயல் படுக்கிற இடமா இது?
முயல் படுக்கிற இடம்
என்ன இது? வெத்தலை மரம் தான்டா.
இது.
இந்த ஆ வெத்தலை மரம்டா அது.
ஆ இல்லையா? அப்போ
வெத்தலை போட்டிருக்கியா? இந்த வெத்தலை போடுறது இல்லையா? இந்த
ஆறு இருந்தா கீழே பந்த பாரு, இந்தா இந்த பந்த பாரு, எப்படி இருக்கு?
பொந்தா அது
ஆ உள்ள தெரியுதா? முயல் படுக்கிற இடம்.
முயல் படுக்கிற இடமா அது?
இந்த இந்த பந்த பாரு, இங்க பாரு.
பரவாயில்ல, நம்ம ஊருக்குள்ள மட்டும் இப்படிலாம் இடம் இருக்காடா. கூட்டு போடா இந்த மாதிரி இடத்துக்குலாம். வர்றா எதுக்குடா கொடைக்கானல் ஊட்டி காலி ம் ஊர் சுற்றுறோம். நம்ம ஊரை சுற்றுவோம்டா. அந்த மாதிரி மழை, அது மழையெல்லாம் வந்துட்டோம் நீ காலி வேற மாதிரி வச்சுக்க. அப்படியே மழை பெய்யும் போது அப்படி நம்ம ஏறு ஏறு பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
இதுக்கு மேலே வரையா? இதுக்கு மேலே வரையா இருந்தால் சொல்லி போட்டு.
எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. மேலே மேலேன்ற காலி மேலே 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 கூட்டு ரொம்ப மேலே கூட்டி போயிடாதடா. அப்படிதான் போச்சு, சோழி முடிஞ்சுன்றுவாங்க. ஐயம்மா, இதே ஊசி பாரியா?
இன்னும் போகணும் வாயா.
தெரியுமா தெரியாது உனக்கு? ஊசி பாறை.
வியூ பாயிண்ட் பாரு, சும்மா ஏதாவது சொல்லுவாயா.
சரி வியூ பாண்டவா. சரி நீ சொன்னால் கரெக்டாக தானே அப்படி இருக்கும். வலி என்றால் காதலின் வலிதான். வாவ் புளிய வேற லெவல்ரா வர்றா கடமுண்டு.
என்ன சொன்ன?
உங்களுக்கு தெளிவாக தெரியாது. இந்த அங்கே இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் கடமலை குண்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ப அது பக்கத்தில் தேவராஜ் நகர்.
பாரு, எது எதுன்னு கேட்டல.
ஆ இரு வரேன். ஆ அப்படியே பார்த்தீங்கன்னா வைகை ஆறு தெரியுதுங்களா? இதே வைகை ஆறு. அப்புறமா இது எங்கள் ஊர், எங்கள் ஊரோட இந்த மலைத்தொடர் முடியுது. அப்புறம் அங்கிட்டு போய் இது வந்து பார்த்திங்கன்னா உள்காடுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர். எங்கள் ஊர் உள்காடு. இந்த தெரியுதுங்களா அங்கே ஒரு மலை கட்டுறதுனா அந்த மலை தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அந்த மலையிலேருந்து அப்படி எங்கள் ஊர் ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் தான் என்ட்ரி ஆவாங்க. உள்ளே என்ட்ரி ஆனோடனே அண்ணா நகர், அப்புறம் தானா தோட்டம். தானா தோட்டத்தை தாண்டி எங்கள் ஊர் தான். இந்த ஐயனார் கோயிலை தாண்டி தான் உள்ளே வரவும் முடியும், வெளியே போகவும் முடியும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வைகை ஆறு. இந்த பாதை பார்த்திங்கன்னா வைகை ஆறு வைகை ஆறு ஓரமாகவே போகும் இந்த பாதை. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இங்கே ரோடு இந்த தெரியுது, ரோடு தெரியுதுங்களா? அங்கே ஒரு வெள்ளையாக குட்டியாக வீடு இருக்கா, அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு ரோடு ரோடு போகுது. உங்களுக்கு தெரியாதுன்னு தெரியல. ஸோ that பார்த்துக்கோங்க தெரியுறவங்க. இந்த பார்த்தீங்கன்னா அதான் லவாலத்து மலை அடிவாரம். இந்த இந்த மூலையில் தெரியுதுங்களா, அதான் லவாலத்து மலை அடிவாரம். ஸோ லவாலத்துக்கும் நம்ம ஒரு நாள் போவோம். இதான் எங்கள் ஊர்.
ஜீவா, அந்த டம்மியை பார்க்காத, இங்க வா.
இரு இரு, அவன் எங்கேயோ நிற்கிறான், நம்மளை வா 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 வான்றியான். நம்ம வந்து எல்லாத்தையும் காட்டணும். ஸோ that video பிடிச்சிட்ருக்கு. ஐயோ இங்கே இங்கிலீஷ் வேறு அடிக்கடி வருது. அது ஒன்றும் தெரியாது இங்கிலீஷு. பாவ் இது என்ன? ஓ இது புல்லுலேருந்து வர்ற பூவா? நான் கூட இதில் பூத்த பூ நினச்சி. இதில் பூத்த பூ ரோஸ் கலரில் இருக்குமே, அழகாக ரோஸ் கலரில் இருக்கும்.
இங்க வா, அப்புறம் மேலே ஏறி வந்து பாரு எப்படி இருக்கு.
ஆ எங்கே என்ன இப்படி இப்படி கை இப்படி கையை நீட்டு.
மேலே ஏறி வந்து பாரு.
ம் அவ்வளோதான் புலி. ம் புலி வந்து எங்கேயோ நிற்கிறியான். அது என்னென்னமோ வந்து ஃபோட்டோ எடுக்கவா?
ஏய் ஜீவா, அங்க நின்று ஒரு போட்டோ அடிக்கணும்.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கண்டாலே. டேய் கீழே கீழே விழுந்துடாமடா.
அப்படி இருக்கு. ஏங்க அயனாவரத்துக்கு வாங்க அப்படின்னு.
நீ திரும்பி சொல்லு. இரு இரு நான் வரேன்.
இங்க பாரு எவ்வளவு அடர்த்தியான காடுன்னு.
ம் ம் இப்போ சொல்லு. ஊர் தெரிய மாட்டேங்கிறாளே. உட்காந்தா அவங்க உட்காரு, அப்படியே உட்காரு.
ஏங்க வாங்க அயனாவரத்துக்கு வந்து பாருங்க.
சபா, கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துலேருந்து மூவாயிரம் அடிக்கு மேலே இருக்கோம். இது
ஏய் பொய் சொல்லாதயா.
காசா பணமாங்க பாருங்க. அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டுக்குள்ளே புலி கீழே தள்ளி தள்ளி விட்டுறாரா கோவங்க இருந்த பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு, சுற்றி மலை, மலைக்கு நடுவில் நாங்கள் நிற்கிறோம். பார்த்தீங்களா, எல்லாமே ஃபாரஸ்ட். இதுதான் எங்கள் ஊர். அப்படியே ஒரு அழகான மலைக்கு கீழே நாலு பக்கமும் மலை. ஸோ இதில் வந்துட்டு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊருக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே டவர் கட் ஆயிரும். எங்கள் ஊரை வந்து வெளியே போனால் எக்ஸிட் ஆனால் எக்ஸிட் ஆனால் தான் டவரே வந்து இதாகும்.
இங்கே நீ லைவே போடலாம். உன் செல்லு வேறு டிஸ்பிளே போச்சு, லைவ் போடாமல்.
டிஸ்பிளேல இது போச்சு, கேமராவே போச்சு. கலவாளி கொடுமை. தா அங்கே ஒரு மலை, கடமுண்டு மலை தெரியுது வர்றாப்புல. நான் இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கு பாரு, கடமுண்டு மலை.
மேகமலை தெரியுமான்னு கேட்டல, தெரியுது ஒரு.
மேகமலை எங்கே இருக்குது? மேகமலை வந்து இந்தா அந்த அங்கே ஒரு பூச்சி மலை இருக்கு. எனக்கு பயமாக இருக்குடா.
இப்போ வந்து மஞ்சி மூட்டமாக இருக்கனால உனக்கு தெரியல.
ஆ மஞ்சு மூட்டம் நல்லா சரியான பனி
இன்னும் எவ்வளோ குளிர் இருக்குன்னு
அதான்றா, வெயிலே காணுமேடா.
மஞ்சி மூட்டம் வந்துருச்சுன்ட்டு வெயில் வருமான்றேன்.
அதாவது தமிழில் வந்து ஒரு பழமொழி இருக்குது.
என்னை போட்டா அப்படியா? ஏ அப்படியே வீடியோ ஆன் பண்ணவங்களே போட்டா பிடிக்கலாம்ல.
வா அவங்க அவங்க ஒரு மஞ்சள் கலர் பூ இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்குடா. அங்கே கீழே இருந்தா இருக்கு பாரு மஞ்சள் கலர் பூ, அது எவ்வளோ அழகாக அப்படி படர்ந்து இருக்குது பார்த்தியா, சூப்பராக இருக்குது. ஆனால் அங்கே போக முடியாது, கீழே போய் அதுக்கு மரத்துக்கு மேலே இருக்காது.
என்னை போட்டோ எடுக்கிறியா இல்லையா?
இதுதான் ஊசி பாருன்றியான்.
என்னை போட்டோ எடுக்கிறியா இல்லையா?
பாட்டாவா எடுப்போம், எடுத்துட்டா போச்சு.
எடுக்க மாட்டேன்.
ஏய் கரெக்டாண்டா, கரெக்டாக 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 ஓடுது ஓடுது கரெக்டாக ஓடுது. கீழே வச்சு கரெக்டாக நான் பிடிச்சி அந்த இது ஒன்று பண்ணுவாங்கல்ல.
என்னை போட்டோ எடுக்கிறியா இல்லையா?
ம் எடுத்துருமுன்றா. கையை விரிச்ச மாணிக்கு எடுக்கணுமா? இது டீஷர்ட்டை டீஷர்ட்டை கொஞ்சம் இது பண்ணு, டீஷர்ட்டை லைட்.
என்னம்மா
ஆ சரி பண்ணா. ஆ ஆ அப்படி நல்லா இது எப்படி நல்லா அப்படி தான் தெரியுது. ஆ எடுத்துட்டேன்.
போட்டா கம்மி.
ஃபோட்டோ வீடியோ வீடியோ ஓடிட்டுருக்கு லாஸ்ட்டாக பாரு, நல்லா தான் எடுத்துகிட்டு இருப்பேன். நான் இப்போ நான் எடுத்த நம்ப மாட்டியா? சரியாக இருக்குது இடம். இதுக்கு மேலே போகணுமா இருக்கா?
இதுக்கு மேலே போய் சும்மா பார்க்கணும்னா சொல்லவா?
இதே ஊசி பாரியா?
ஆமாம், நீ நின்றுக்கிறதே ஊசி பாரு.
கன்ஃபார்மாக தெரியுமா?
யோ கீழே இருந்து பார்த்தா உனக்கு தெரியுதா இல்லையா? மெண்டல் ஹாஸ்பிட்டல்
கீழே இருந்து பார்த்தா தெரியல, அதான் ஊசி பாரியா?
ஆமா,
அதான் நான் நானும் ஒன்று சொன்னேன். இப்போ இங்கேருந்து ஆமாம் புலி, இங்கேருந்து லைவ் போட்டால் சூப்பராக இருக்கும்டா புலி. ஆனால் வெயில் காலத்தில்
மான்
மானு நமக்கு கத்துன கத்துக்கு மானு புலிலாம் வன்னே இருக்கும். ஊரம் ஓடி போயிடும் நேரம். அப்படியே மட்டும் மேலே கூட்டு போறியா?
சிவா
ம் அமைதியாவான்ட்டு தான் சத்தம் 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 இல்லாமல் போகலாம். ஐயப்பா அப்படி காலைல முள்ளை ஊற்றி போடுச்சு. போச்சு. அம்மாமா எங்கடா எங்கடா
மான் இல்லை, மான் படுத்து கிடந்த இடத்த வேணா காமிக்கவா? அமைதியாக தான் ஒன்று ஓடும். இந்த இதெல்லாம் மான் படுக்கிற இடம் தான்.
பரவாயில்ல புலி, இங்கெல்லாம் வந்தோம்னு வை புலி. மானா
இதுக்கு மேலே மான் இருக்கும்.
போகலாம். எங்கேயும் சொல்கிற இப்படி போ, இப்படி போ, இப்படி இப்படி போ. ஏ ஏதாவது ஒரு வழி போ. உன் பாட்டுக்கு காட்டுக்குள்ளே கூட்டுக்குள்ள முள்ளுக்குள்ள ஏதாவது பூரா முள்ளாக கிடக்கு.
தெரியுதா? பொட்டெல்லாம் கிடக்குறது தெரியுதா மேலே?
ஹோட்டலாவா நானுக்குள்ளே கிடக்குது.
அந்தா அது பூரா மான் படுக்கிற இடம். அமைதியாக வந்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு மான் பார்க்கலாம். ஐயோ, இந்த மானை பார்க்குறது பெருசு இல்லை, கொம்பு வச்ச மானாக இருந்தால் ஓடி ஒளிஞ்சுக்கு போயிட்டு வந்து குத்தி சாப்பிட்டோம்.
ம் நான்லாம் கொம்பு வச்ச சிங்கத்தையே பிடிச்சோம்டா.
ஏன் உன்னைய பற்றி எனக்கு தெரியுமா?
வா இங்கிட்டு வா, இப்படி இப்படியே இருக்கும்.